Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சூப்பரான ஸ்லிங் பேக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்க ஹேண்ட் பேக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்ல ஹேண்டில் வச்சு ஸ்லிங் பேக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஒரு சூப்பரான குவாலிட்டியில, சூப்பரான மெட்டீரியல்ல, சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்லிங் பேக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். கலர்ஸ் நிறைய இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா ஷோ பண்றோம். எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு அமேசிங்கான கலர் காம்பினேஷன். ரெட் கலர்ல உங்களுக்கு ஹேண்டில் இருக்கும், ஸ்லிங் இருக்கு, காயின் பவுச்சி இருக்கு, ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கு, பேக் சைடுமே ஒரு ஜிப் கொடுத்திருப்பாங்க. சோ ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இத்தனை ஐட்டம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லிங் பேக் தான் இது. ரொம்பவே அமேசிங்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்திருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு மெட்டீரியல்லுமே வந்து கொடுத்திருக்காங்க. Just two fifty rupees plus shipping மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலர்ஸை வந்து ஒன் பை ஒன்னா காட்டுறோம். எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just two fifty rupees plus shipping மட்டும்தான். ஸோ எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா சேமா இருக்கும். உங்களுக்கு ஹேண்டில், ஸ்லிங், காயின் பவுச்சுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ல இருக்கும் எல்லா வெரைட்டிஸுமே பாத்தீங்கன்னா. Just two fifty rupees plus shipping மட்டும்தான். ஸோ இதோட இதோட கேட்லாக்லாம் WhatsApp குரூப் WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்லாக்லாம் ஷேர் பண்ணிருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு அமேசிங்கான ஒரு சூப்பரான குவாலிட்டியில இருக்க ஸ்லிங் பேக் தான். Two fifty rupees plus shipping மட்டும்தான். ஸோ இது வந்து இந்த மாடலுக்கு தனியா நம்ம வீடியோ போட்டிருப்போம். அதுல மிஸ் ஆன கலர் தான் இது. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு two fifty rupees plus shipping மட்டும்தான் இந்த ஸ்லிங் பேக். இதோட நிறைய கலர்ஸ்க்கு தனியாவே வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதுல மிஸ் ஆன கலர் தான் இது. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அமேசிங்கான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஸ்லிங் பேக். ஸோ எல்லாத்துலயுமே உங்களுக்கு அந்த காயின் பவுச்சி ஹேண்டில் வந்திருக்கும். ஸோ இந்த ஹேண்டில்ல இருக்க ஹேண்ட்பேக் பாத்தீங்கன்னா ரெண்டு, ஏன்னா இது வந்து சப்ளையர் கிட்டேயே ஸ்டாக் அவுட்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ரீஸ்டாக்கிங் பண்ணி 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 சப்ளையர் கிட்டேயே ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட மூவிங்ல இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல ஒரு சூப்பரான ஸ்லிங் பேக். எல்லாத்துலயுமே உங்களுக்கு அந்த காயின் பவுச் வந்துட்டு இருக்கும்.
நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு வெரைட்டி உங்களுக்கு இங்க ஓப்பன் டைப்லயே வந்திருக்கும். இங்க ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருப்பாங்க. சென்டர்ல ரெண்டு பார்ட்டிஷன், பேக் சைடு ஒரு பேக் சைடு ஒரு பார்ட்டிஷன் இருக்கும். ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான hand bag, sorry sling bag. So இதுல உங்களுக்கு ஹேண்டில் வந்து இந்த மாடல்ல வந்து ரெண்டு ரெண்டு கலர் தான் இருக்கும். ரெண்டு கலர் மட்டும் தான் ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஸ்லிங் பேக். ஸோ இங்க காமிச்ச எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் இருக்கு. Two fifty rupees plus shipping மட்டும்தான். ஒரு சூப்பரான குவாலிட்டியில பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஸ்லிங் பேக் இது. ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வந்து நாங்க அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். Thank you for வாட்சிங்.